Hi friends, welcome to AARTHI'S WORLD. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னோடய ரொட்டீன் எப்படி இருந்துச்சுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாள் கழித்து பார்த்திங்கன்னா ஃபேஸில் பிம்பிள்ஸ் எல்லாமே எட்டி பார்க்க ஆரம்பிச்சிடுச்சு. சரி, ஸ்டார்டிங்லேயே க்யூர் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக புதினாவை வந்து லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு அது கூட ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா ஐஸ் க்யூப்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்துட்டு ஃபேஸில் நல்லா ரப் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு பிம்பிள்ஸ் ரெடியூஸ் ஆகிறது மட்டும் இல்லாமல் நம்மளோட டார்க் ஸ்பாட்ஸுமே ரெடியூஸ் ஆகும். ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காக இருக்கும். நான் வந்து ஃபேஸில் நல்லா ரப் பண்ணிவிட்டு ப்ளெயின் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். இதை வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பிம்பிள்ஸ் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகும். குட்டியாக ஒரு ஸ்கின் கேர் முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கிச்சனுக்கு போயிட்டேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்சுக்கு ரெண்டுமே சாப்பாடு குழம்பு தான். குழம்புக்கு வந்து பருப்பு உருண்டை குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு வந்து ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் துவரம் பருப்பும் வந்து ஊற வச்சுட்டு போய் தான் படுத்துட்டேன். மறுபடியும் இப்போ எந்திரிச்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டீ போடுற வேலை தான். கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக வந்துட்டு டீ போடுறேன். டீ குடிக்கல அப்படின்னாலே அந்த டேவே என்னமோ மாதிரி இருக்கும். ஆனால் இதெல்லாமே வந்துட்டு இன்னொரு 10 டேஸ் தான் அப்படிங்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா நெக்ஸ்ட் மந்த்லேருந்து வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணணும் இல்லைங்களா. எல்லோரும் நினைப்பாங்க, இப்போ என்ன குழந்தை வந்து சின்ன குழந்தை தானே, இப்போவே வெயிட் லாஸ் பண்ணி நீ என்ன பண்ண போகிற, குழந்தைக்கும் வந்து வெயிட் கம்மியாயிரும் அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம வெயிட் லாஸ் ஆனோம் அப்படின்னா பேபிக்கெல்லாம் கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகாதுங்க. 6 மந்த்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெயிட் லாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இனிஷியல் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா வாக்கிங் போகிறது, அதாவது சிம்பிளாக எக்ஸசைஸ் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து நம்ம செய்ய செய்ய வந்துட்டு நமக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகிறத விட இந்த டெலிவரிக்கு அப்புறம் வந்துட்டு மெயினாக ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் என்னென்னா இந்த பெல்லி தாங்க. இந்த தொப்பையை வந்து மெயினாக வந்து குறைக்கணும். நான் அதுக்காகவே வந்துட்டு வெயிட் லாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மெயினாக நான் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரீசனே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு தான். என்னோடய எந்த ட்ரெஸ்ஸுமே பத்தாது. எல்லா ட்ரெஸ்ஸுமே என்னோடது புதுசு புதுசாக அப்படியே தாங்க இருக்கும் பீரோவில். எங்கேயாவது போகிற அன்னைக்கு பீரோ ஓப்பன் பண்ணால் நிறைய ட்ரெஸ் இருக்கும். ஆனால் எனக்கு மட்டும் எந்த ட்ரெஸ்ஸுமே பத்தாது. ஆல்டர்னேட்டாக ஏதாவது இருந்துச்சுன்னா, இல்லை தங்கச்சி இது இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுட்டு போயிடுவேன். நான் மெயினாக வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு காரணமே இது தான், வேறு எந்த ரீசனுமே கிடையாது. எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்மளை நம்ம தாங்க டேக் கேர் பண்ணி ஆகணும். மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறத விட நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு நம்ம மட்டும்தான் டிசைட் பண்ணணும்.
டீ குடிச்சிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து சாப்பாட்டு வேலை தான். அரிசி ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 5 to 10 minutes ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும் சாப்பாடு வந்துட்டு. அரிசி வந்து ஊற வச்சுட்டு பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையான வெங்காயம் பூண்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். பருப்பு உருண்டை குழம்புக்கு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு இங்கே தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவை அரைச்சி பால் எடுத்து வச்சுட்டேன். இப்போ பருப்புமே நல்லா ஊறிடுச்சு. ஊற வச்ச பருப்பில் தண்ணி எல்லாமே நல்லா வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 5-6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நம்ம வடைக்கு அரைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணி விடாமல் தான் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து இருந்தால் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து பச்சை மிளகா இல்லைங்கிறதுனால இந்த ரெண்டும் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உருண்டை ஷேப்புக்கு வரணும். நம்ம உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா உருண்டை வந்து நிற்கணும், இந்த உடஞ்சி போகக்கூடாது உருண்டை. ஸோ இப்போ வந்து கம்ப்ளீட்டாக உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு குழம்பு வந்து தாளித்து விட்டுடலாம். நல்லெண்ணெயில் தாளித்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் நல்லெண்ணெயில் தான் தாளிக்கிறேன் குழம்பு. ஒரு வடக்கல்ல ஒரு 2-3 டீஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுமே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுமே சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே பொரிஞ்சதுமே பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா ஒரு 4-5 சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுமே தட்டி வச்சுருக்கிற பூண்டையுமே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பூண்டு இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையுமே சேர்த்துக்கிறேன். இப்போது இதெல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்கேன். மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா உப்பு வந்துட்டு நம்ம பருப்பு உருண்டையிலையுமே வந்துட்டு உப்பு சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக இதில் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் ஊற்றினா கப்லேயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு சேர்த்துக்கிறேன். குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கணும். சரி, சைட் பை சைடு பாத்திரம் கொஞ்சமாக தான் இருந்துச்சு, தேய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் சமைச்ச பாத்திரம் தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா நிறையா பாத்திரம் தேய்க்கிற மாதிரி இருக்கும். நான் பாத்திரம் விளக்கிட்டு இருக்கையிலேயே தம்பிங்க 2 பேருமே எந்திரிச்சிட்டாங்க. பாட்டி வந்து அபினவை வெயிலில் காட்டுறதுக்காக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒரு 1/2 அன் ஹவர் வந்து நல்லா வெயிலில் காட்டி கொண்டு வந்து போட்டோம்னா தூங்கிடுவான்.
இங்கே வந்து தேய்ச்ச பாத்திரத்தையெல்லாம் கொண்டு வந்து வச்சோம் அப்படின்னா ஆதி வந்து எடுத்து எடுத்து கமுத்திட்டு இருப்பான். அவனுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்துட்டே இருந்தோன்னா தான் அமைதியாக இருப்பான். இல்லைன்னா வந்துட்டு நம்மளை சமைக்க விட மாட்டான், எடுத்துகிட்டே இருன்னு சொல்லுவான், எடுத்துகிட்டே சமையல் பண்ணு அப்படின்னு சொல்லுவான். அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க் கொடுத்துட்டோன்னா அவன் பாட்டுக்கு பண்ணிகிட்ருப்பான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம உருட்டி வச்சுருக்கிற இந்த பருப்பு உருண்டையை வந்து சேர்த்துக்கலாம். பருப்பு உருண்டையை போட்டுட்டு ஒரு 4 நிமிஷம் வந்து அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். நான் எங்கே உடஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பூன் வச்சு வச்சு திருப்பி போட்டுட்டு இருந்தேன் எல்லா பருப்பு உருண்டையுமே.
பரவாயில்ல.
எனக்கு வந்து பருப்பு உருண்டை வந்து உடையில, நான் வந்து உடஞ்சிருமோன்னு நினச்சேன், ஃபுல்லாக குழம்பு கூட கலந்துரும்னு நினச்சேன். ஆனால் அந்த மாதிரி எதுவும் ஆகலை.
சாப்பாட்டு
வேலை வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ லஞ்ச் பேக் பேக் பண்ணிடலாம். என்னோடய ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிடுச்சுன்னே சொல்லாங்க. இந்த கிளாஸ் டிஃபன் பாக்ஸ் வந்துட்டு ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். நேற்று டிமார்ட் போயிருந்தோம், அங்கே இருந்துச்சு. மாமா தான் எடுத்து பார்த்துட்டு இருந்தார். சரி வேண்டாம் வச்சுட்டு வர சொல்லிடுவாருன்னு நினச்சேன். ஆனால் சரி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே விடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். எனக்கு வந்து பர்சனலாகவே கிளாஸ் ஐட்டம் அப்புறம் செராமிக் ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்பவுமே பிடிக்கும். டீ குடிக்கிறதுக்கு வந்து அந்த டம்ளர்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சு அப்படின்னா வாங்கிட்டு வந்துடுவேன் டிமார்ட்டில். அந்த மாதிரி தான் இந்த டிஃபன் பாக்ஸுமே ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சது வந்து இப்போ வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா குழம்புமே ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக வந்துட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். பருப்புருண்டையை போட்டுட்டு ஒரு 10 to 15 minutes விட்டோம் அப்படின்னா நல்லா அந்த பருப்புருண்டை வந்து வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆஃபீஸ்க்கு கொடுத்து விடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நேற்று வாட்டர்மெலன் வாங்கிட்டு வந்திருந்தோம், அது இருந்துச்சு. சரி அதுலேயே ஜூஸ் போட்டுருவேன்னு சொல்லிட்டு இங்கே ஜூஸ் போட்டு வச்சுட்டேன். டிஃபன் பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டை குழம்பு, சாப்பாடு, தயிர், வாட்டர்மெலன் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணி வந்து கொஞ்சம் நிறையா சேர்ந்துடுச்சு. ஆதி வந்து பார்த்திங்கன்னா அவனே தான் எடுத்து எடுத்து போடுவேன்னு சொல்லிட்டு போட்டுட்ருந்தான். இந்த மாதிரி வேலையெல்லாம் நல்லா செய்வான். மிஷினில் வந்து துணி போட்டு விட்டுட்டு நெக்ஸ்ட்டு கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்தாச்சு. லைட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தொடச்சி விட்டுட்டோம்னா கவுண்டர் டாப் வந்து நீட்டாகிடும். அந்த பக்கம் கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த கேஸ் ஸ்டவ்வெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டோன்னா கிச்சனில் கவுண்டர் டாப் ஒர்க் வந்து முடிஞ்சிடும். இது சின்ன கிச்சன் தான் அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம் வந்து வேலை இருக்காது. ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ஃபுல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு.
நெக்ஸ்ட்டு வந்து சாப்பாடு செஞ்ச பாத்திரம், சாப்பிட்ட வட்டல் இது மட்டும்தான் கழுவணும். இதையும் கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா கிச்சன் ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். பாத்திரம் எல்லாமே கழுவி கொண்டு போய் வெயிலில் காய வச்சுட்டு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு பெட்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். இந்த வீட்டுக்கு நாங்கள் மெயினாக வந்த ரீசன் பார்த்திங்கன்னா நல்லா வெளிச்சமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான். நாங்கள் முதல் இருந்த வீட்டில் வந்து ரொம்ப இருட்டாகவே இருக்கும். எந்த விண்டோவுமே ஓப்பன் பண்ண முடியாது. ஹால் விண்டோ ஓப்பன் பண்ணாலுமே முன்னாடி பில்டிங் இருக்கும். பெட்ரூம் விண்டோ ஓப்பன் பண்ணாலுமே பின்னாடியுமே ஸ்கூல் பில்டிங் எல்லாமே இருக்கிறதுனால எப்போவுமே லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். அதுவும் இல்லாமல் வீடு வந்து இருட்டாகவே தான் இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடுக்கு வந்து ஷிஃப்ட் ஆனோம். இந்த வீடு எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். வெளிச்சமாகவும் இருக்கும். விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். டோருமே நம்ம வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கலாம். அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா டோர் 24 ஹவர்ஸும் வந்து சாத்தியே தான் இருக்கும். ஓப்பன் பண்ணியெல்லாம் வச்சுருக்கவே மாட்டோம் எப்போவுமே. அதுவும் இல்லாமல் இங்கே வந்துட்டு டோர் ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக மொட்டை மாடி இருக்கிறதுனால தம்பி வந்தாலுமே விளையாடுறதுக்குமே நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் மெயினாக இந்த வீட்டுக்கு வந்தோம். எனக்கு வந்துட்டு பில்லோ இந்த மாதிரி வச்சாதான் பிடிக்கும். ஆனால் ஆதி இருக்கிறதுனால இந்த மாதிரியெல்லாம் வைக்க முடியாது. அவன் பார்த்திங்கன்னா எடுத்து எடுத்து விட்டுருவான். நான் வந்து மறுபடியும் இப்படியே வச்சுட்டேன். ஆனால் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் அந்த பெட்டு வந்து எந்த மாதிரி ஆயிடுக்குன்னு. இந்த டேபிள் பார்த்திங்கன்னா நாங்கள் பழைய வீட்டில் டிவி வைக்கிறதுக்காக வாங்கியிருந்தோம். ஆனால் இந்த வீட்டில் டிவி யூனிட் இருந்ததுனால இது இவ்வளோ நாள் ஹாலில் இருந்துச்சு. தம்பிக்கு வந்து தொட்டில் போடணும் அப்படிங்கிறதுனால இதை கொண்டு வந்து பெட்ரூமில் போட்டோம். ஏன்னா பாட்டியும் ஆதியும் இங்கே தான் தூங்குறாங்க. இங்கே வந்து அவங்க தூங்குறதுனால நாங்கள் வந்து தம்பியை ஹால்லேயே போட்டுட்டோம் தொட்டிலை. இப்போ பெட்ரூம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு ஹால் வந்து பெருசாக க்ளீன் பண்ண வேண்டியது இல்லை. ஏன்னா இன்றைக்கி அவன் எந்த ஒரு விளையாட்டு சாமானமும் எடுத்து போடலை. எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டோன்னா ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் மாஃப் மட்டும் போடணும். இந்த பீரோ கடியை ஒரு சில சமயத்தில் கூட்டியில் பார்த்திங்கன்னா நிறைய பொருள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து கிளிப்பு கிடச்சிருக்கு. ஒவ்வொரு நாளைக்கு பார்த்திங்கன்னா டிவியோட ரிமோட் கிடைக்கும். அப்புறமா ஒரு சில சமயத்தில் பார்த்திங்கன்னா மொபைல் கூட கிடைக்கும். ஏன்னா அவன் எடுத்து அந்த பீரோக்கு அடியில் வந்து போட்டு விட்டுருவான்.
நான்
வீடு கூட்டுற அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா பெட்டு எப்படி பண்ணி வச்சுருக்கா பாருங்கள். நான் இப்போ தான் நீட் பண்ணி விட்டுட்டு போனேன். சார் வந்துட்டு பெட்டு மேலே தான் ஜீப் ஓட்டுவேன் அப்படிங்கிற பேரில் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டான். உங்கள் குழந்தைங்களும் அப்படி தானான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடெல்லாம் கூட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மாஃப் போட்டு விட்டுட்டேன். அபினவ் தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளேயே இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டோன்னா அவன் எந்திரிச்சானா அவனுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நான் வேலை செய்ய செய்ய அவன் எந்திரிச்சிட்டான் அப்படின்னா அழுதுகிட்டே இருப்பான். அவனை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா வேலையெல்லாம் அப்படியே கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகிடும்.
ஃபீட் பண்ணி முடிச்சுட்டு அவன் தூங்கிடுவான். அதுக்கப்புறம் வேலை செய்யலான்னு பார்த்தா நமக்கு ஒர்க் இருக்கிற அன்றைக்கி தாங்க அவன் தூங்கவே மாட்டான். என்ன பண்ணாலுமே தூங்க மாட்டான். பாட்டியும் போட்டு தொட்டிலில் ஆட்டுவாங்க, ஆனாலுமே தூங்க மாட்டான், அழுதுகிட்டே தான் இருப்பான். அப்புறம் அவன் கூட பேசிட்டு விளையாடிட்டு அப்படியே டைம் போயிடும் எனக்கு. இன்றைக்கி என்னோடய குட் டைம். அபினவ் வந்துட்டு தூங்கிட்டு இருக்கா அப்படிங்கிறதுனால எல்லா ஒர்க்குமே வந்து முடிச்சிட்டேன். வீடெல்லாம் மாஃப் போட்டு விட்டுட்டு போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுமே துவைச்சிருச்சு. சரி, அதையுமே காய போட்டு வந்துட்டேன். எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆகிடும். துணியெல்லாம் காய போட்டு போனதுக்கப்புறம் தாங்க சாப்பிட்ணும். இன்றைக்கி என்னோடய மார்னிங் டு ஆஃப்டர்நூன் ரொட்டீன் இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.